thiruparankundram தர்கா பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது. காலங்காலமாக எட்நூறு ஆண்டு காலமாக அந்த தர்காவிலே முஸ்லிம்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். கீழே முருகன் கோயில் இருக்கு. கால் கிலோமீட்டர் தள்ளி போனா மலையடி பாதை. அந்த பாதையில ஏறி மலையில ஒரு ரெண்டு மூணு அடுக்கு போகணும். போன பின்னாடி தான் தர்கா இருக்கு. அதுக்கு அந்த பக்கம் விஸ்வநாதர் கோயில் இருக்கு. இதுக்கெல்லாம் தனித்தனி வழி இருக்கு. அப்ப இந்த கோயிலுக்கு போறவங்க, இந்த தர்காவுக்கு கோயிலுக்கு போறவங்க கீழே போயிடுவாங்க. தர்காவுக்கு போறவங்க கொஞ்சம் தூரம் தள்ளி போய் மலை மேல ஏறி போகணும். தனித்தனி வழி. இப்போ என்னடா பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் அங்க போய் என்ன பண்றானா, நான் போய் தர்கா பக்கத்துல ஒரு கொடி கம்பம் இருக்கு பார், அங்க போய் நான் தீபம் ஏத்த போறேன். ஏன்னா திருவண்ணாமலையில தீபம் ஏத்துற மாதிரி நான் இங்கேயும் போய் ஏத்த போறேன்னு சர்ச்சை பண்றான். உடனே காவல்துறை என்ன சொல்லுது, இங்கெல்லாம் ஏத்தக்கூடாது அப்படின்னு அங்க ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும் போது அந்த திருப்பரங்குன்ற கோயில் கமிட்டியினுடைய தலைவர் இருக்கிறாரே, அவர் பேரு ஜனகராஜன் ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க, ஒரு இந்து பக்தர் தான் அவர். அவர் போய் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்குறார். இங்க இந்த இந்த முருகன் கோயிலுக்கு தீபம் ஏற்றுற பழக்கமெல்லாம் கிடையாது, அது பாரம்பரியத்தில் இல்லை, இங்க வந்து யாரும் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு தடை உத்தரவு வாங்கிறார். அதோட நின்று போச்சு. இப்போ மறுபடியும் என்ன பண்றாங்க, அந்த தர்காவுக்கு போறவங்க ஆடு தூக்கிட்டு போறாங்க, கோழி தூக்கிட்டு போறாங்க. அங்க போய் ஆடு வெட்டக்கூடாதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். கம்ப்ளைண்ட் கொடுக்குறவன் யாரு? திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற இந்து பக்தரா, அல்லது முருகன் அந்த முருகன் கோயில் கமிட்டியா, அல்லது அற அறநிலையத்துறையா? யாரு? இங்கிருந்து போனவன் இந்து முன்னணிக்காரன் போய் அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அதை எடுத்துட்டு காவல்துறை என்ன பண்ணுது, முஸ்லிம்களை தடுத்து நிறுத்துது. ஏண்டா எட்நூறு ஆண்டு காலமாக பாரம்பரியமாக நடைபெற்று வருகிற ஒரு விஷயம் வழிமுறை அது. தர்காவுக்கு போறவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க, நீ போய் அதை தடுக்கிறேன்னு சொன்னா அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். யோ, இது காலங்காலமா நடந்துகிட்டு வருது, இதுல நீ என்ன வந்து புதுசா கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்டு அவனை துரத்தி அனுப்பாத, அவன் பேச்சை கேட்டுட்டு நீ போவாதன்னு சொல்றான். யாரு? காவல்துறை. அதே மாதிரி தான் இப்ப திருப்பரங்குன்ற தர்காவில் இது மாதிரி பண்றான். இதை வேடிக்கை பார்க்க வந்தான் யாரு? எச்ச ராஜா. அவன் வரான், பின்னாடி அண்ணாமலை வரான். இவங்கெல்லாம் எதுக்கு வராங்க? அவன் கேட்கறான், ஷா இவரு யாரோ ஒரு நவாஸ்கான், அவர் ஏன் அவர் வக்பு வாரிய தலைவர், அந்த தர்கா வக்பு வாரிய கஸ்டடியில் இருக்கு, அதனால அவர் ஆய்வு செய்ய போறாரு என்ன பிரச்சனைன்ட்டு. அதுக்கு இவர் ஏன் வராரு, நானும் போவேன்னு அங்க போறான். சரி போறிய, அங்க போய் என்ன பேசுற, என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் இல்ல. இங்க பயங்கரவாத அமைப்புக்கெல்லாம் பயங்கரவாதிகள்லாம் வராங்க. யாரா பயங்கரவாதி? யாரு பயங்கரவாதி? இவன் பயங்கரவாதி. இந்தியாவிலேயே முதல் பயங்கரவாதி எது தெரியுமா? காந்தியை படுகொலை செய்தார்கள். யார் செய்தது? கோட்ஸே. எல்லாருக்கும் தெரியும். ஆர் எஸ் எஸ் காரன் செய்தான் இல்ல. உனக்கு நெஞ்சில துணிச்சல் இருக்கா, தில் இருக்கா, நான் தான் செஞ்சேன்னு சொல்லணுமா இல்லையா? அவன் கையில பச்சை குத்தின்னு போறான் இஸ்மாயில்.
பொட்ட பசங்களா பச்சை குத்திட்டு போய் இஸ்மாயில் பச்சை குத்திட்டு போய் இவன் கொலை செய்யறான். ஏன்னா காந்தியை சுட்டோம் முஸ்லீம்னு பரவணுன்றதுக்காக. இப்படிப்பட்ட பேடி பசங்க முதல் பயங்கரவாதத்தை நிகழ்த்தியவன் பிரக்யா சிங் என்ற ஒரு சாமியார். அந்த சாமியாரு ஹைதராபாத் குண்டு பள்ளிவாசல்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்துட்டாங்க. மாலேகான் பள்ளிவாசல்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் ரயில்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. அஜ்மீர் தர்காவுல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பிரக்யா சிங் என்ற சாமியார், பெண் சாமியார். அந்த அம்மா தலைமையில பத்து பேர் இந்த வெடிகுண்டு விபத்துல ஈடுபட்டு இந்த வெடி வெடித்து பல பேர் இறந்தாங்க. அப்ப இது தீவிரவாதமா தெரியவில்லையா? என் அருமை சகோதரர்களே, ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். பாசிசம் வெடிபிடித்து ஆடுகின்ற இந்த நேரத்தில் பாசிசத்தை கடுமையாக எதிர்த்த ஒரு போராளி, அந்த போராளியின் பேரிலே இன்று நீங்கள் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஆனால் அவரை போன்ற ஒரு நெஞ்சுரத்தை கொண்டு வாக நீங்கள் பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். பழனி பாபா, எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், வரலாற்றை உருவாக்கினார்கள். இன்னும் சில தலைவர்கள் வந்தார்கள், வரலாற்றிலே பேசப்பட்டார்கள். ஆனால் தன் வாழ்நாளையே வரலாறாக அர்ப்பணித்தவர் பழனி பாபா அவர்கள். மதவெறியாலும் ஜாதி வெறியாலும் இந்த சமூகத்தை கூறு போட்டு சிக்கி சின்னாபின்னமாக்கி கொண்டிருந்த பாசிச வெறியை எதிர்த்து தன் வாழ்நாளெல்லாம் போராடியவர் மாவீரன் பழனி பாபா அவர்கள். முஸ்லிம்களுக்காக மட்டுமின்றி முஸ்லிம் அல்லாத மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக ஓங்கி குரல் கொடுத்தவர் பழனி பாபா அவர்கள். நாட்டிலே முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் பாசிசத்திற்கு வாலாட்டுபவர்களாக இருந்தால் அதை எதிர்த்து எதிர்த்து கம்பீரமாக குரல் கொடுத்தவர் பழனி பாபா. எந்த நேரத்திலும் சமரசமில்லா போராளியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரிமை குரல் எழுப்பியவர் பழனி பாபா. தான் விரும்பிய நேரத்தில், அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியை பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் உடனே போய் பார்க்கக்கூடிய அனுமதியை பெற்று பார்த்து சந்தித்து வந்தவர் பழனி பாபா. அப்படிப்பட்டவர் தமிழக மக்களிலெல்லாம், மக்களுடைய இதயங்களிலெல்லாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருந்த ஆளுமையாக இருந்த எம்ஜிஆரையே பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் பழனி பாபா. அப்படிப்பட்டவர் ஒரு காலும் பதவிக்காகவோ பகட்டுக்காகவோ ஆசைப்பட்டவர் இல்லை.
காவல் நிலையம் இருக்குதுல்ல, இந்த காவல் நிலையத்திற்கு அருகில் கூட செல்வதற்கு பயந்து ஒதுங்கி இருந்த இஸ்லாமிய சமுதாய இளைஞர்களை தட்டி எழுப்பி தன்னுடைய உரையின் மூலம் அவர்களுக்கு எழுச்சியூட்டி சமுதாயத்திற்காக போராட கற்றுக் கொடுத்தவர் பழனி பாபா. என் பயணத்தில் நான் குதிரைகளை மாற்றுவேன், ஒரு காலும் நான் கொண்ட கொள்கையிலோ அல்லது நான் போகிற இலக்கையோ மாற்ற மாட்டேன் என்று கர்ஜித்தவர் பழனி பாபா. பாசிசத்தை எதிர்த்து நான் களமாடும் போது எதிரிகளால் நான் எப்பொழுது வேண்டுமானாலும் வெட்டப்படுவேன், துண்டு துண்டாக வெட்டப்பட்டு மரணம் அடைந்தாலும் சரி, என் சமுதாயத்திற்காக, என்னை படைத்த இறைவனுக்காக என் உயிரையே அர்ப்பணிக்க அந்த மரணத்தை நான் விரும்பி வரவேற்பேன் என்று சொன்னவர் பழனி பாபா. அவர் நான் புதைக்கப்பட்ட இடத்திலே நான் புதைக்கப்பட்ட இடத்திலே என்னுடைய உரையை கேட்டு எனக்கு பின்னாலே ஒரு இளைஞர் சமுதாயம் வரும், அது என்னை தோண்டி எடுத்து, என் எலும்புகளை தோண்டி எடுத்து, என் எலும்புகளை தோண்டி எடுத்து அது இந்த சமுதாயத்திற்காக போராடும், இந்த வரலாறு என்னை வெற்றி பெற செய்யும் என்று சொன்னவர் பழனி பாபா. சுமார் ஆயிரத்தி முன்னூறு பொதுக்கூட்டங்களிலே தன் வாழில் வாழ்நாளில் பிரச்சாரம் செய்தவர். நூத்தி முப்பத்தி ஆறு வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கிறது. நூத்தி இருபத்தி ஆறு முறை சிறை செய் சிறை அனுபவிக்கப்பட்டிருக்கிறார். நான்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட்டவர். தடா சட்டத்திலும் கைது செய்யப்பட்டார். அப்படிப்பட்ட மாவீரன் பழனி பாபாவினுடைய பெயரிலே நீங்கள் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறீர்கள். அந்த அப்படிப்பட்ட அந்த மாவீரன் தன் வாழ்நாளெல்லாம் இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்த அந்த மாவீரன் இன்று நம்மிடையே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இதே நாளிலே பாசிச சக்திகளின் சூழ்ச்சி வலையால் கூலிப்படைகளால் படுகொலை செய்யப்பட்டார் பழனி பாபா. என் அருமை சகோதரர்களே, அந்த பழனி பாபா கலை படுகொலை செய்யப்பட்ட பின்பு பழனி பாபாவை கைது செய்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். படுகொலை செய்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். அந்த ஐந்து பேரும் கீழமை நீதிமன்றத்திலே ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது.
உயர் நீதிமன்றத்திலே அவர்கள் மேல்முறையீடு செய்து அதிலே ஒருவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. பிறகு அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்து உச்ச நீதிமன்றம் காவல்துறை சாட்சிகளை சரியாக விசாரணை செய்து சமர்ப்பிக்கவில்லை என்று கூறி அந்த நான்கு பேரும் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். நான் கேட்கிறேன், ஒரு மாவீரன், ஒரு சமுதாயத்தின் தலைவன், நாற்பது ஆண்டு கால அரசியலில் கோலாற்றியவன், இந்த இயக்கத்தை நடத்தியவர், ஜிகாத் கமிட்டி என்ற இயக்கத்தை நடத்தியவர், இந்திய அளவில் பெயர் பெற்ற ஒரு தலைவர், அவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கவில்லை என்று சொன்னால் பழனி பாபா கொலை செய்யப்படவில்லையா? பழனி பாபாவை கொலை செய்தது யார்? திராணியற்ற காவல்துறை பொடுபோக்காக பொடுபோக்காக இருந்த காரணத்தால் பழனி பாபாவை படுகொலை செய்த குற்றவாளிகள் தப்பித்து விட்டனர். ஏன் பாசிசம் என்றால் காவல்துறை தொடை நடுங்குவது ஏன்? அதானே இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் பாசிசத்தை கண்டா காவல்துறை தொடை நடுங்குகிறது. அதே முஸ்லீமையும் தாழ்த்தப்பட்டவனையும் கண்டா என்னமோ இவன் ஆதிக்க சக்தியாகவும் பெரிய அதாவது தளபதியாகவும் நம்மெல்லாம் சிப்பாய்களுமாக நிற்கணும் போலீஸை பார்த்தா. அண்மையில் ஒரு ரெண்டு வாரமாக thiruparankundram தர்கா பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது. காலங்காலமாக எட்நூறு ஆண்டு காலமாக அந்த தர்காவிலே முஸ்லீம்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். கீழே முருகன் கோயில் இருக்கு, கால் கிலோமீட்டர் தள்ளி போனால் மலையடி பாதை. அந்த பாதையில் ஏறி மலையில் ஒரு ரெண்டு மூணு அடுக்கு போகணும். போன பின்னாடி தான் தர்கா இருக்கு. அதுக்கு அந்த பக்கம் விஸ்வநாதர் கோயில் இருக்கு. இதுக்கெல்லாம் தனித்தனி வழி இருக்கு. அப்போ இந்த கோயிலுக்கு போகிறவங்க, இந்த தர்காவுக்கு கோயிலுக்கு போகிறவங்க கீழே போயிடுவாங்க. தர்காவுக்கு போகிறவங்க கொஞ்சம் தூரம் தள்ளி போய் மலை மேலே ஏறி போகணும். தனித்தனி வழி. இப்போ என்னடா பிரச்சனைன்னு சொன்னால், ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் அங்கே போய் என்ன பண்ணுறான்னா, நான் போய் தர்கா பக்கத்தில் ஒரு கொடி கம்பம் இருக்கு பார், அங்கே போய் நான் தீபம் ஏற்ற போகிறேன். ஏன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற மாதிரி நான் இங்கேயும் போய் ஏற்ற போகிறேன்னு சர்ச்சை பண்ணுறான்.
உடனே காவல்துறை என்ன சொல்லுது, இங்கெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு அங்கே ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த திருப்பரங்குன்ற கோயில் கமிட்டியினுடைய தலைவர் இருக்கிறாரே, அவர் பேரு ஜனகராஜன் ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க, ஒரு இந்து பக்தர் தான் அவர். அவர் போய் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்குறார். இங்கே இந்த இந்த முருகன் கோயிலுக்கு தீபம் ஏற்றுற பழக்கமெல்லாம் கிடையாது, அது பாரம்பரியத்தில் இல்லை, இங்கே வந்து யாரும் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு தடை உத்தரவு வாங்கிறார். அதோடு நின்று போச்சு. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, அந்த தர்காவுக்கு போகிறவங்க ஆடு தூக்கிட்டு போகிறாங்க, கோழி தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் ஆடு வெட்டக்கூடாதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறான். கம்ப்ளைண்ட் கொடுக்குறவன் யாரு? திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற இந்து பக்தரா, அல்லது முருகன் அந்த முருகன் கோயில் கமிட்டியா, அல்லது அற அறநிலையத்துறையா? யாரு? இங்கேருந்து போனவன் இந்து முன்னணிக்காரன் போய் அங்கே கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறான். அதை எடுத்துட்டு காவல்துறை என்ன பண்ணுது, முஸ்லீம்களை தடுத்து நிறுத்துது. ஏண்டா எட்நூறு ஆண்டு காலமாக பாரம்பரியமாக நடைபெற்று வருகிற ஒரு விஷயம் வழிமுறை அது. தர்காவுக்கு போகிறவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க, நீ போய் அதை தடுக்கிறேன்னு சொன்னால் அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். யோ, இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு வருது, இதில் நீ என்ன வந்து புதுசாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்டு அவனை துரத்தி அனுப்பாத, அவன் பேச்சை கேட்டுட்டு நீ போவாதேன்னு சொல்கிறான். யார்? காவல்துறை. அப்போ இது என்ன நடைமுறைனா, எப்படி பாபர் மஸ்ஜிது இந்த இடம் என்னதுன்னு சொல்லி அங்கே போய் சிலையை வச்சாங்களோ, காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்தவொடனே காவல்துறை என்ன சொல்லுது, எப்பா நீதிமன்றத்தில் கேட்டுன்னுவாங்க. டிசம்பர் அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு வரை தொழுது விட்டு சென்றவர்கள் இருபத்தி மூணாம் தேதி காலையில் பாபர் மஸ்ஜிதை வந்து பார்க்குறாங்க, ராமர் சீதா சிலை இருக்குது. உடனே நம்ம முஸ்லீம்கள் தூக்கி போட்டார் தொழுதுன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. இவன் போய் என்ன பண்ணான், காவல்துறை நல்லவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தான், அவன் வந்தான் குரங்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு, எப்பா மூடுது. அதே மாதிரி தான் இப்போ திருப்பரங்குன்ற தர்காவில் இது மாதிரி பண்ணுறான். இதை வேடிக்கை பார்க்க வந்தான் யாரு? எச்ச ராஜா. அவன் வரான், பின்னாடியே அண்ணாமலை வரான். இவங்கெல்லாம் எதுக்கு வராங்க? அவன் கேட்குறான், ஷா நவா இவரு யாரோ ஒரு நவாஸ்கான், அவர் ஏன் அவர் வக்பு வாரிய தலைவர், அந்த தர்கா வக்பு வாரிய கஸ்டடியில் இருக்கு, அதனால அவர் ஆய்வு செய்ய போறார் என்ன பிரச்சனைன்ட்டு. அதுக்கு இவர் ஏன் வராரு, நானும் போவேன்னு அங்கே போகிறான். சரி போறிய, அங்கே போய் என்ன பேசுகிற, என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் இல்லை. இங்கே பயங்கரவாத அமைப்புக்கெல்லாம் பயங்கரவாதிகள்லாம் வராங்க. யாரா பயங்கரவாதி? யார் பயங்கரவாதி? இவன் பயங்கரவாதி. இந்தியாவிலேயே முதல் பயங்கரவாதி எது தெரியுமா? காந்தியை படுகொலை செய்தார்கள். யார் செய்தது? கோட்ஸே. எல்லாருக்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ்காரன் செய்தான்ல. உனக்கு நெஞ்சில் துணிச்சல் இருக்கா, தில் இருக்கா, நான் தான் செஞ்சேன்னு சொல்லணுமா இல்லையா? அவன் கையில் பச்சை குத்தின்னு போகிறான் இஸ்மாயில். பொட்ட பசங்களா.
பச்சை குத்திட்டு போய் இஸ்மாயில் பச்சை குத்திட்டு போய் இவன் கொலை செய்யறான். ஏன்னா காந்தியை சுட்டவன் முஸ்லீம்னு பரவணுன்றதுக்காக. இப்படிப்பட்ட பேடி பசங்க முதல் பயங்கரவாதத்தை நிகழ்த்தியவன் இவன். அது மட்டும் இல்லை, பிரக்யா சிங் என்ற ஒரு சாமியார், அந்த சாமியார் ஹைதராபாத் குண்டு பள்ளிவாசல்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்துட்டாங்க. மாலேகான் பள்ளிவாசல்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் ரயில்ல குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. அஜ்மீர் தர்காவில் குண்டு வெடிச்சது, பல பேர் இறந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பிரக்யா சிங் என்ற சாமியார், பெண் சாமியார். அந்த அம்மா தலைமையில் பத்து பேர் இந்த வெடிகுண்டு விபத்தில் ஈடுபட்டு இந்த வெடி வெடித்து பல பேர் இறந்தாங்க. அப்ப இது தீவிரவாதமா தெரியவில்லையா? பிஜேபி அவங்களை ஜாமீன்ல எடுத்து அந்த அம்மாவுக்கு என்ன போச்சு, எம்பி பதவி கொடுத்து ஜாமீன்ல எடுத்திருக்காங்க. போன வாரம் கூட அந்த அம்மா அந்த தீவிரவாத தடுப்பு பிரிவில் அந்த குண்டு வெடிப்பு வழக்கில் போய் ஆஜராகிட்டு வருது. என்ன நடைமுறை பார்த்தீங்களா? இங்கே முஸ்லீம்ங்கிற காரணத்தினால நம்ம போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் மூணு பேரும் கைது செய்யப்பட்டு பன்னெண்டு வருஷமா உள்ளகிறாங்க. விசாரணை கைதிகளாக இருக்கிறார்கள். அதான் முக்கிய விஷயம். அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க குடும்பத்தாரு, இப்ப என் பிள்ளைங்க தப்பு செய்திருந்தா நீதிமன்றத்தில் விசாரணை செய்யட்டும், தூக்கு தண்டனையே கொடுக்கட்டையா, கவலை இல்லையா, தப்பு செஞ்சா ஜெயில் அனுபவிக்கிட்டேயான்னு. விசாரணையே பண்ணல, பன்னெண்டு வருஷமா உள்ள வச்சுக்கிட்டு விசாரணையே பண்ணாம கொடுமைப்படுத்துறீங்களே, இது எந்த நியாயம்? இது இல்லாம இப்போ ரெண்டு வாரமா அவங்கள அதில் போலீஸ் பக்ருதீன் அவர் என்னமோ இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நம்ம அம்பேத்கர் தான் எழுதினாரு, அதனால இந்த நாட்டு அதிகாரிகளெல்லாம் அந்த அமைப்பு சட்டத்தை படிதான் நடப்பாங்க, அதனால அந்த உரிமை நமக்கு இருக்குன்னு சொல்லி கேன்டீன்ல உணவு சரியில்லைன்னு வழக்கு போட்டாராம். உடனே இவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. யாருக்கு? அந்த எஸ்பிக்கு, அந்த க சிறைத்துறை அதிகாரிக்கும் அவருடைய உதவியாளருக்கும் கோபம் வந்து வச்சு மாத்து மாத்துன்னு அவரை அடிச்சு சித்திரவதை பண்ணியிருக்காங்க மூணு பேரையும். என்னடா இது சட்டம்? எங்க போச்சு உங்களுடைய சட்டம்? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குனது எதுக்கு தெரியுமா? அம்பேத்கரை வைத்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கியது எதுக்கு? அந்த சட்டம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் சரிசமமானது.
எல்லோருக்கும் எல்லா மக்களுக்கும் அந்த சட்டம் தனி உரிமையை வழங்கணுங்கிறதுக்காக தான் அந்த சட்டத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கணும். ஆனா இன்னைக்கு அந்த சட்டம் உருவாக்கி கூட அம்பேத்கரும் தேவையில்லை, எனக்கு சட்டமும் தேவையில்லைன்னு தெனாவட்டோடு திமிரோடு இந்த பங்கேற்றி கொண்டிருக்கிறவர்கள் முஸ்லிம்களை பார்த்து, தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்து தீவிரவாதிகள் என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரி அப்துல் காதர் இப்ராஹிம் என்ற ஒரு போலீஸ்காரர் தாடி வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு அவரை வேலையிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டான். இப்ப பணி நீக்கமே செய்துட்டான். அவர் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு நீதிமன்ற உத்தரவு வாங்கியிருக்கிறார். என்ன, தாடி வைக்கலாம், இதுல ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லி உத்தரவு வாங்கி வந்த பின்பும் இதுவரை அவர் பணியில் நியமிக்கப்படவில்லை முஸ்லீம் என்ற காரணத்தால். இதே நிலைமை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராமநாதபுரத்தில் ஒரு ஒரு சம்பவம். எஸ்ஐ காளிதாஸ்ங்கிற ஒரு ஒரு நபரை, சையது இப்ராஹிம் என்பவரை விசாரணைக்காக அழைத்து செல்லுகிறார். விசாரணைக்கு அழைத்து செல்ல விசாரணை பண்ணி அனுப்பணும் இல்லை, அவர் நெத்தியில துப்பாக்கி விட்டு மிரட்டுறாரு. இவருக்கு அவருக்கு என்ன வாக்குவாதம் நடந்ததோ தெரியல, துப்பாக்கியால் சுட்டுட்டான். யாரு? எஸ்ஐ காளிதாஸ். மூன்று முறை சுட்டாச்சு. உடனே அது பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த உடனடியாக என்ன நடந்ததுன்னா, அந்த காளிதாஸ் எஸ்ஐ வந்து பணி தற்காலிக பணி நீக்கம் தான் செய்யப்பட்டார். ஒரு ஆள் கொல்லப்பட்டுட்டான், ஒரு முஸ்லீம் கொல்லப்பட்டுட்டார், சுட்டு கொலை செய்யப்பட்டார். அதுவும் காவல் நிலையத்திலேயே காவல் நிலையத்திலேயே விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டுட்டார். அப்படிப்பட்ட ஒரு கொலை செய்யப்பட்டுட்டாரு. அவருக்கு அவருக்கு உடனே தற்காலிக பணி நீக்கம் தான். ஆனால் இங்கே தாடி வைத்த காரணத்தினால் என்னாச்சு, அவரை முழுசா பணி நீக்கம் செஞ்சுட்டான். இப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை, அக்கிரமத்தை பாசிச கும்பல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதுல எச்ச ராஜா சொல்றார், முஸ்லிம்கள் போரிட தயாராகி கொண்டிருக்கிறார்கள். யாரா போர் செய்யறது? யாரு? முஸ்லிம்கள் நிச்சயமாக அநீதியை எதிர்த்து போராட பழனி பாபாவின் தலைமையில தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த பழனி பாபா இதோ நம்மிடையே வந்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் ஐநூத்தி முப்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில் பாசிசத்திற்கு எதிராக நீ ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் நான் அல்லாஹு அக்பர் ஜெய் பீம் என்று முழங்குவேன் என்று சொல்லி அந்த பாராளுமன்றத்தை அதிரவிட்ட எழுச்சி தமிழர் வழியில நாம் எல்லாம் இன்று பயணிக்க தயாராக வேண்டும். ஒரு நல்ல தலைவர் நம்மிடையே கிடைத்திருக்கிறார். அந்த தலைமைக்கு பின்னால் நாம் அணிவகுக்க வேண்டும். நீங்க எந்த அதுக்காக கட்சியை கலைச்சிட்டு வந்து சேருங்கன்னு சொல்ல, நீங்க எந்த அமைப்புகள் வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் மக்களிடையே ஒரு நல்ல கருத்தை விதைக்கக்கூடியவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடியவர், எந்த நிலையிலும் சமரசமில்லாத போராளியாக குரல் எடுக்க குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் திருமாவளவன் இந்த காலத்தில் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய கட்டாயம். இது ஒரு இயக்கமாக, ஒரு இயக்கத்தின் தலைவராக நான் சொல்லிக் கொள்கிறேன். அவருக்கு என்னுடைய இயக்கத்தின் சார்பாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.